தமிழக வாழை விவசாயிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழை மரம் வெட்டினதுக்கப்புறம் அந்த மரத்தை அப்படியே சும்மா வயலில் வேஸ்ட்டாக விட்டுருவீங்க. ஏன்றா அப்படிங்கிற ஒரு கம்பெனி உங்கள் வாழை மரத்தை வந்து பணம் கொடுத்து நல்ல விலைக்கு எடுத்துக்கிறாங்க. அவங்க இனிமேல் வந்து வாழை மரத்துலேருந்து நிறைய பொருட்கள் தயாரிக்க இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்துலேருந்து வாழை மரம் அதிகமாக தேவைப்படுது. அந்த வாழை மரம் வந்து எப்படி இருந்தாலும் காற்றுல ஒடிஞ்சது இல்லைன்னா நீங்கள் தார் வெட்டிட்டு இந்த மாதிரி இருக்கிற மரம், எப்படிப்பட்ட மரமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விலை கொடுத்து வாழை மரத்தை எடுத்துக்கிறாங்க. அதனால் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் நீங்கள் வந்து அந்தந்த மாவட்டத்துக்கு அந்தந்த மாவட்டத்தோட லிங்க்கில் வந்து நீங்கள் நீங்கள் இணைஞ்சிக்குங்க. உங்களுக்கு பேண்ட்ரா அப்படி அந்த கம்பெனிலேருந்து உங்களை வந்து அந்த மாவட்டம் வரையும் அவங்களே தொடர்பு கொள்வாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து நீங்கள் வந்து வாழை மரம் வெட்டினதுக்கப்புறம் அந்த தாறு மரம் வந்து வேஸ்ட் ஆகாது. அவங்களே பணம் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு அதிக அளவில் தேவைப்படுது. தமிழ்நாடு முழுக்க எந்த மாவட்டமாக இருந்தாலும் இந்த வாழை மரத்தை பணம் கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நீங்கள் அந்தந்த அந்தந்த மாவட்டத்தோட லிங்க்கில் வந்து இணைஞ்சிக்கிட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொண்டு அதிக விலைக்கு எடுத்துக்குவாங்க வாழை மரத்தை. நன்றி, வணக்கம்.